உலகம் முழுவதும் உள்ள நிரஞ்சனா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் பெண்கள் காயத்ரி மந்திரத்தை சொல்லலாமா என்பதை பற்றி அறிய இருக்கின்றோம். பொதுவா சில பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா? பெண்கள் காயத்ரி மந்திரம் சொல்லவே கூடாது, அது வந்து நல்லதில்லை அப்படின்னு சில பேரோட கருத்து. ஆனா உண்மையிலேயே பெண்கள் காயத்ரி மந்திரத்தை சொல்லக்கூடாதுன்னு சொல்றதே தவறுங்க. ஏனென்றால் காயத்ரி தேவியே பெண் தானே. ஆகவே பெண்களும் காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். ஆனால் இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்பவர்கள் குளிர்ச்சியான மோர், குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட வேண்டும். ஏனென்றால் காயத்ரி மந்திரம் உஷ்ணத்தன்மை கொண்டது என்கிறது சாஸ்திரம். காயத்ரி மந்திரத்தின் சிறப்பை உலகத்திற்கு தெரியப்படுத்தியவர் விஸ்வாமித்தர். காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பவர்களை கண் திருஷ்டி நெருங்காது, துஷ்ட எண்ணம் கொண்டு பழகுபவர்களை பொசுக்கிவிடும். காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பவர்களுக்கு நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வார்கள். ஆகவே பெண்கள் தாராளமாக காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். காயத்ரி மந்திரத்தை சொல்ல சொல்ல முகமும் வசீகரமாகும். அவர்கள் நினைக்கும் நல்ல செயல்கள் அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும். ஆகவே பெண்கள் தாராளமாக காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். இதனால் காயத்ரி தேவியின் அருளாசி பரிபூர்ணமாக கிடைக்கும். மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக அமையும். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.